கனவுல மண்ணுளி பாம்பு வர்றது சிறப்பு கிடையாது. அதாவது உங்கள் கனவுல மண்ணுளி பாம்பு தரையில் படுத்துக்கிட்டு இருக்க மாதிரியும், உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரியும், ஊர்ந்து போகிறது மாதிரியும் இந்த மாதிரி கனவுலாம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், போலீஸு, கோர்ட்டு இது சார்ந்த தொல்லைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மண்ணுளி பாம்பு உங்களை பார்த்த உடனே அந்த மண்ணுக்குள்ளே போயிட்டு மறைந்து கொள்கிற மாதிரிக்கு ஒரு கனவு கண்டீங்கன்னா அது நல்ல கனவு தான். உங்களுக்கு செல்வம் சேரும், வராத பணம் வரும். அதே போல் மண்ணொளி பாம்பு இறந்து கிடக்கிற மாதிரிக்க ஒரு கனவு கண்டாலும் அதுவும் நல்ல கனவு தான். உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை, நல்ல கனவு தான். அதே போல் மண்ணுளி பாம்பு கலர் கலராக நிறையா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது உங்களுக்கு. அப்படி கனவு காணும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் ஒரு மண்ணொளி பாம்பு உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரிக்க கனவு வந்துச்சு அப்படின்னா, அல்லது நீங்கள் படுத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மேலே ஊர்ந்து போகிற மாதிரிக்க ஒரு கனவு வந்தாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் தடைகள் ஏற்படும், முயற்சிகள் தடைப்பட்டு கொண்டே தான் இருக்கும்.